வணக்கம். இந்தியாவின் அரிய பூமி தனிமங்கள் தேவை, அதுல சீனாவின் ஆதிக்கம், அப்புறம் இப்போ ராஜஸ்தான்ல கிடைச்சிருக்கிற புதிய வளம், இதெல்லாம் பத்தி அந்த காணொளி பேசுது.
முதல்ல வந்து இந்த அரிய பூமி தனிமங்கள் ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்க்கணும். அப்புறம் சீனா எப்படி இதுல ஒரு பெரிய சக்தியா இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
சரி.
சீனா வந்து இந்த ஆர்இஇ ஏற்றுமதிய ஒரு மாதிரி ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தோணுது. இதனால இந்தியாவுக்கு குறிப்பா இந்த எலக்ட்ரிக் வண்டிகள், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஒரு பெரிய சவால் வந்திருக்கு இல்லையா? உலக அளவுல பார்த்தா சுத்திகரிக்கிறதுல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் சீனா கையில தான் இருக்கு. இது வந்து நம்மள ரொம்ப சார்ந்து இருக்க வச்சிருக்கு. இது ஒரு பெரிய நெருக்கடி.
அப்போ இந்தியாவுக்கு இதோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு? அந்த காணொளி பாதுகாப்புத்துறை பத்தி ரொம்ப அழுத்தி சொல்லுது. ஏவுகணை, ரேடார், ஜெட் என்ஜின், அப்புறம் இந்த நைட் விஷன் கருவிகள்.
பாதுகாப்பு மட்டும் இல்ல, இப்போ நாம பசுமை ஆற்றல்னு பேசுறோம்ல, எலக்ட்ரிக் கார்கள், பெரிய காற்றாலைகள், சோலார் பேனல்கள், இது எல்லாத்துக்கும் இதுதான் அடிப்படை.
ஆமா ஆமா நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட இருக்குன்னு சொல்றாங்க. Smart phone, laptop, battery, fibre optics.
ஆமா, அது மட்டும் இல்லாம எதிர்கால தொழில்நுட்பங்கள்னு சொல்ற ஏஐ, விண்வெளி ஆராய்ச்சி, குவாண்டம் கம்ப்யூட்டிங், இதுக்கெல்லாமும் இது தேவை. இந்த சூழல்ல தான் ராஜஸ்தான் கண்டுபிடிப்பு ஒரு பெரிய விஷயமா தெரியுது.
ஆமா, பல வருஷமா விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அங்க ஒரு எண்பது நூறு மில்லியன் டன் இருக்கலாம்னு.
இப்போ பார்மர், ஜலோர் மாவட்டங்கள்ல கணிசமான இருப்பு இருக்குன்னு உறுதிப்படுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு.
இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில சில சிக்கல்கள் இருக்குன்னு அந்த காணொலி சொல்லுது. முதல் விஷயம், இது எல்லாம் வெட்டி எடுக்கிறதுக்கும் சுத்திகரிக்கிறதுக்கும் நம்ம கிட்ட போதுமான டெக்னாலஜி இருக்கா? அதுல நாம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோமா?
அது ஒரு முக்கியமான சவால். தொழில்நுட்ப ரீதியா நாம இன்னும் வளர வேண்டியிருக்கு. அப்புறம் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் அனுமதி.
அது பெரிய விஷயம். அனுமதி வாங்குறதுல தாமதமாகலாம், இல்லனா சில தன்னார்வ குழுக்கள், உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். சுற்றுச்சூழல் பாதிப்புங்கிறது உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விஷயம்தான்.
இங்கதான் ஒரு சிக்கலான புள்ளி வருது. அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல இந்த மாதிரி சுரங்கப் பணிகளுக்கு எதிரா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மாதிரி சிலர் போராட்டம் பண்றாங்க. ஆனா அதுக்கு பின்னாடியில சீனா சார்பு சக்திகள் இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குன்னு அந்த காணொளி குறிப்பிடுது. ஒருவேளை இதே மாதிரி உத்திகள் இந்தியாவிலையும் பயன்படுத்தப்படலாமோன்னு ஒரு கேள்வி அது எழுப்புது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
இது நிலைமைய இன்னும் சிக்கலாக்குது. அப்போ இந்த தொழில்நுட்ப பற்றாக்குறை, சுற்றுச்சூழல் தடைகள், அப்புறம் இந்த மாதிரி அரசியல் காரணிகள் எல்லாம் சேர்ந்து
எல்லாம் சேர்ந்து ராஜஸ்தான்ல இருந்து உண்மையிலேயே உற்பத்தி ஆரம்பிக்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷம் கூட ஆகலான்னு அந்த காணொலி ஒரு கணிப்பு சொல்லுது.
அஞ்சுல இருந்து பத்து வருஷமா? அப்போ அது வரைக்கும் என்ன பண்றது?
அதுதான் பெரிய சவால்.
இந்தியா வந்து சீனாவுக்கு பதிலா வேற வழிகளை தேடணுமா? ஆசியான் நாடுகள் கிட்டயோ அமெரிக்கா கிட்டயோ, இல்ல தட்டுப்பாடு வருமா?
மாற்று வழிகளை கண்டிப்பா தேடியாகணும். ஆனா அது சுலபம் இல்ல. அதே நேரத்துல சீனா என்ன பண்ணும்னு அந்த காணொலி ஒரு கோணம் காட்டுது. அவங்க தங்களோட கையிருப்பை இன்னும் கட்டுப்படுத்தி உலக அளவுல ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்கி தங்களோட முக்கியத்துவத்தை அதிகப்படுத்த முயற்சி செய்யலான்னு அந்த காணொலி எச்சரிக்குது.
ஓ, டிமாண்டை ஏத்தி விடுறது.
அது மட்டும் இல்லாம மத்த நாடுகள்ல நடக்கிற இந்த மாதிரி எதிர்ப்பு போராட்டங்களை, அதாவது ஜனநாயக வழிமுறைகளை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கவும் அவங்க முயற்சி செய்யலான்னு அந்த காணொலி எச்சரிக்குது.
ஆக மொத்தம் ராஜஸ்தான்ல கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை தான். ஆனா அதை உண்மையாக்குறதுல ஏகப்பட்ட தடைகள் இருக்கு. தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், இந்த உலக அரசியல்னு.
ஆமா, இது ஒரு நீண்ட போராட்டமா இருக்கலாம், அவ்வளோ சுலபமா இருக்காது.
அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த எல்லா தடைகளையும் தாண்டி இந்த அரிய பூமி தனிமங்கள் துறையில இந்தியா உண்மையிலேயே தற்சார்பு நிலையை அடைய முடியுமா? இல்லனா ராஜஸ்தான்ல கிடைச்ச இந்த வாய்ப்பு வெறும் காகிதத்துல இருக்கிற ஒரு நம்பிக்கையா மட்டும் நின்னுடுமா? இதுதான் நாம தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.